சாஸ்திரம் சொல்லுது இந்த உலகத்துல எல்லா ஆத்மாக்களும் ஒரே ஒரு நோக்கத்தோட தான் வராங்க என்ன நோக்கம் அப்படின்னா தான் எந்த இடத்துல இருந்து பிரிஞ்சு வந்தமோ அந்த இடத்தை அடையணும் அப்படின்ற விஷயம்தான் அந்த ஆத்மாவுக்கு தேவை ஒவ்வொரு பிறவிலும் நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா நிரந்தரமான வாழ்க்கை அறிவுமயமான வாழ்க்கை ஆனந்தமான வாழ்க்கை எல்லாரும் நிரந்தரமா வாழ்வு நினைக்கிறோம் எல்லாம் தெரியும் எனக்கு அப்படின்னு நினைக்கிறோம் ஆனந்தமும் வாழ்வு நினைக்கிறோம் காரணம் என்ன அப்படின்னா ஆத்மாவுடைய இயற்கையான குணமே ஆனந்தம் சொல்றோம் இந்த வாழ்க்கையை தேடி என்ன பண்ணுது ஆத்மா பல பிறவைகளா என்ன பண்ணுது இந்த உலகத்துல முயற்சி எடுத்துட்டு இருக்கு இவ்வளவு முயற்சி எடுத்தும் அதற்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்னது அசத் அஜித் நிரானந்தம் நிலையற்ற வாழ்க்கையும் அக்ஞானத்திலையும் அதே போல துன்பமயமா தான் இந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்ப இந்த ஆத்மா யோசிக்கிறான் நான் எப்படி இந்த உயர்ந்த நான் எந்த இடத்துல தொலைச்சனோ அந்த ஆனந்தத்தை அடைய முடியும் அப்படின்ற கேள்வி வரும் பொழுது நமக்கு சாஸ்திரம் சொல்லுது மகாந்தம் விதுமாத்மானம் ஆத்மானம் மத்வா ஜீரோன சோசதி அப்படின்னு சொல்ற மகாந்தம் விதும் ஆத்மானம் நீ ஆனந்தத்தை அறிவுமயமான வாழ்க்கையை நிரந்தர வாழ்க்கையை வெளியில தேடாதப்பா உனக்குள்ளாரியே இருக்கு இல்லையா அதை நீ புரிஞ்சுக்கிட்டா போதும் ஒரு பெரிய தனவந்தனுடைய பையன் என்ன பண்றா தொலைஞ்சு போயிட்டு தன்னுடைய அப்பா கிட்ட இருந்து தொலைஞ்சு போயிட்டு தினசரி பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கான் அவன் தன்னை நினைச்சிட்டு இருக்கான் நான் பிச்சைக்காரன் நான் பிச்சைக்காரன் நான் பிச்சைக்காரன் தினசரி பிச்சை எடுத்து வாழ்ந்துருந்தேன் அப்படின்னா அந்த நினைவு இருக்கிறது உன் பிச்சைக்காரன் தான் அவன் என்ன புரிஞ்சுக்கணும் நான் உண்மையில அனாதை கிடையாது எனக்கு ஒரு அப்பா இருக்கார் என்னுடைய அப்பா தனவந்தன் நான் என்ன என்னுடைய அப்பாவுக்கு என்னைக்குமே கடன் பட்டவன் என்னுடைய அப்பாவுக்கு என்றைக்குமே நான் சொந்தக்காரன் எங்க அப்பாவை நான் சென்று அடையணும் அப்படின்ற இந்த ஞானத்தை பெற்றால் மட்டுமே போதும் அவன் தனவந்தன் ஆயிடுறான் சோ தனவந்தன் அப்படிங்கறது இங்க அவன் சம்பாரிச்சு ஒன்னு அடைய வேண்டும் அப்படின்ற விஷயம் இல்லாம அவனுடைய குல சொத்தாவே இருக்கு ஏன்னா அவங்க அப்பாவுக்கு சொந்தமானது சொந்த இங்க சொல்றாங்க நாம் நிரந்தர வாழ்க்கையோ அறிவையோ ஆனந்தத்தையோ நம்ம வெளியில இருந்து தேட தேவையில்லை நமக்கு உள்ளாரே இருக்கு ஒரு பிச்சைக்கார நித்திய நித்தியம் என்ன பண்ணா ஒரு பொதையலு கீழே தூங்கிட்டு இருக்கான் கீழே தூங்கிட்டு நான் தினசரி கஷ்டப்படுறேனே கஷ்டப்படுறேன் அப்படின்னா எது வரைக்கும் கஷ்டம் இருக்கும் புதையில தெரிஞ்சுக்க வரைக்கும் எப்ப நான் படுத்துட்டு இருக்கு இடத்துக்கு அந்த புதையில எடுத்துக்கிறான் அதுக்கப்புறம் துன்பம் அப்படிங்கிறது கிடையாது அது போல நாம் சம்பாதிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது கிடையாது சச்சித் ஆனந்தம் அப்படிங்கிறது நம்முடைய தன்மையாகவே இருக்கு அதை புரிஞ்சுக்கிட்டா போதும் அதான் சாஸ்திரம் சொல்லுது மகாந்தம் விதும் ஆத்மானம் என்ன பண்ணுவோம் தெரிஞ்சுக்கோ சொல்லு நம்மளுக்கு வேதான் சுத்தம் தெரிஞ்சுக்கோங்க அப்புறம் இருக்கட்டும் முதல்ல தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கிட்டு அதை பிரகாரம் என்ன பண்ணு செயல்படுற முயற்சி தெரிஞ்சுக்கிட்டாவே போதுன்னு சொல்லி சொல்ற தெரிஞ்சுக்கிட்டாவே சந்தோஷம் கிடைக்கும் கிருஷ்ணா ஜென்ம மே திவ்யம் ஏவம் யோவேதி தத்மதா அப்படின்னு சொல்லி சொல்றேன் தத்வத்தை தெரிஞ்சுக்கிட்டா போதுன்னு சொல்லி சொல்றேன் அதை நீ வந்து அப்ளை பண்றது அடுத்த விஷயம் அதனாலதான் நம்மளுக்கு கிருஷ்ணர் பகவதீத ஆரம்பத்திலே சொல்றாரு தீரர்கள் அடைவதே கிடையாது தீரர்கள் ஆனந்தமா இருக்காங்க எப்ப ஆனந்தமா இருக்காங்க தன்னை பற்றி அடையாளத்தை தெரிஞ்சுக்கிறப்போ அதனால நமக்கு இந்த விஷயம் தான் சொல்லி கொடுக்குது அப்ப ஒருவனுக்கு ஆனந்தமோ அறிவுமயமான வாழ்க்கையோ நிரந்தர வாழ்க்கையோ எப்ப கிடைக்கும் அவனை புரிஞ்சுக்கிட்டா கிடைக்கும் அவ்வளவுதான் இதுக்கு தனியாக என்ன தேவை என்ன செய்ய தேவையில்லை தேடி அலைய தேவையில்லை ஏன்னா அது அவனுடைய சொத்தாவே அவனுடைய சொரூபமாகவே இருக்கு ஆத்மா நம்ம தேடி போக தேவையில்லை ஆத்மா எங்க இருக்கு நாம் தான் ஆத்மா இல்லையா ஆத்மா எப்படிப்பட்டது நிரந்தரமானது அறிவுமயமானது ஆனந்தமயமானது நீ தனியா தேடி போக தேவையில்லப்பா உனக்கு இருக்கு உனக்கு உள்ளார தேட ஆரம்பிக்கும் ஸோ அதை கடை உள் உள்ள தேடுங்கன்னு சொல்லி பார்க்கறாங்க இல்லையா உள்ள தேட ஆரம்பிக்கும் இதனால தான் நம்மளுக்கு சாஸ்திரம் சொல்லுது எதனால் ஒருத்தர் கிடைக்கும் தத்வக்யான சம்சாரா அக்யானம் வரைக்கும் நம்ம என்ன பண்ண போறோம் சம்சாரத்துல கஷ்டப்பட்டுட்டே இருக்க வேண்டிதான் ஈவன் ஒருத்தனுக்கு பக்தி கிடைக்கணும் அப்படின்னாலும் ஒருவன் பக்தி செய்யணும் அப்படின்னாலும் மோக்ஷஸ்தலத்துல இருந்தா பக்தி செய்ய முடியுமே தவிர கட்டு பக்தி செய்ய முடியாது பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோசதி ந காங்கதி சம சர்வேஷு பூதேஷு மத் பக்தி லபத்தே பராம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மாவை உணர்ந்து இந்த ஆத்மாவானது பகவானுக்கு நிரந்தரமான சேவகன் ஆத்மாவானது பகவானுடைய சேவையில மட்டும்தான் ஆனந்தமா இருக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுகிட்டா மட்டும்தான் அவன் பக்தியை செய்ய ஆரம்பிக்கிறான் அப்ப இந்த ஆத்மாவை உணர்வது அப்படிங்கிறது ஒரு ஆரம்பமான ஒரு நிலையா இருக்கு சொல்லிடலாம் ரொம்ப எளிமையா சொல்லிடலாம் ஆத்மாவை உணரணும் அப்படின்ற விஷயம் ரொம்ப எளிமையா சொல்லிடலாம் ஆனா ஆத்மாவை உணர்வது அவ்வளவு எளிமையான விஷயமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது இங்க லெக்சர் கேட்டு பண்ண வேண்டாம் முடிஞ்ச வரைக்கும் லக்சர் கேட்டு முடிச்ச பின்னாடி பண்ணலாம் தப்ப ஆத்மாவை உணர்வது அப்படிங்கிறது அவ்வளவு எளிமையான விஷயமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது தான் ஏன்னா அர்ஜுனன் கிட்டேயே கிருஷ்ணன் என்ன பண்றாரு சாங்க யோகத்துல ஆத்மா பத்தி நிறைய பேசுறாரு தேஹி நோஸ் யதா தேகிலிருந்து ஆரம்பிச்சு வாசாம்சு ஜீரணான் யதா விஹாய் அப்படின்ற மாதிரி பேசுற பேசி முடிச்சு அர்ஜுன முகத்தை பாக்குறாரு அர்ஜுன் தலை தொங்கிட்டான் நீ என்னவெல்லாம் சொல்ற ஆத்மான்லாம் பேசுற கேட்கறது நல்லா இருக்கு ஆனா செயல்முறைப்படுத்த முடியல என்னால புரிஞ்சுக்க முடியலையே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறந்தான் அவரு அடுத்த வருஷத்து பேச ஆரம்பிக்கிறாரு ஏஷாபித் தசாங்கே புத்தி யோகம் புத்தியாயுக்தையா பார்த்த கர்மபந்தம் பிரகசதிசி கர்மபந்தம் உடையாம உனக்கு ஆத்மாவை புரிஞ்சுக்கிறது கஷ்டம் பா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு கர்மயோகம் புத்தி யோகம் ஞான யோகம் அது புறக்காரம் வரக்கூடிய அஷ்டாங்க யோகம் தியானயோகத்துல இருந்து ஆரம்பிச்சு அவர் என்ன பண்றாரு ஆத்மாவை சொல்லி கொடுக்கோங்க முதல் ஆறு அத்தியாயங்கள் இப்படி எல்லாம் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஆச்சாரியர்கள் பார்க்குறாங்க இன்னைக்கு யார் தயாராக இருக்காங்க ஆன்மீகத்தை பயிற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாரும் எப்படி இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அதுக்கப்புறம் உள்ளே வந்த பிறாடி நீ ஆத்மாவை உணரணும் ஆத்மாவை உணர்வதற்காக நீ வந்து வர்ணாட்சி வந்து கடைபிடிக்கணும் அதன் பிறக்காக அதில் பற்றுமை வளர்த்துக்கணும் அதுலருந்து உனக்கு ஞானம் பிறக்கணும் வைராக்கியம் பிறக்கணும் தியானம் பண்ணணும் அப்படின்னா ஓ சார் நான் இருக்கிற வேலையை பார்த்துட்டு போறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடி போயிருவாங்க அப்போ என்ன பண்ணுவவங்களுக்கு ரொம்ப எளிமையான வழி சொல்லி கொடுக்கணும் எப்படிப்பட்ட எளிமையான வழி சொல்லி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆதிசங்கர் இந்த விஷயத்தை யோசிக்கிறார் எப்படி ஒருவனுக்கு ஆத்மா புரிஞ்சுக்கிறது வழி ரொம்ப எளிமையான வழி என்னது ஆத்மாவை உணர்வதற்கான ரொம்ப எளிமையான வழி என்னது அப்படின்னு யோசிக்கிறார் என்ன வழியா இருக்கும் ஆத்மாவை உணர்வதற்கு எளிமையான வழி அது ஆத்மா உணர்ந்த அப்புறம் சேவை அப்படிங்கிறது சேவைன்றது வேற வேலைன்றது நம்ம பண்றது வேலை தான் பண்ணிட்டு சேவை கிடையாது சேவை எப்ப ஸ்டார்ட் ஆகும் நம்ம எப்ப முழுமையா தூய்மை அடையிறமோ அப்பதான் சேவை ஸ்டார்ட் ஆகும் மெக்கானிக்கலா வேலை பண்ணிட்டு இருக்கோம் ஆத்மா உணர்வதற்கான ரொம்ப எளிமையான வழிமுறை அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மாவை உணர்வதற்கான எளிமையான வழிமுறை என்னது சைத்தன்ய மகா அப்புறம் சொல்லி கொடுத்திருக்கார் சிஸ்டாஷ்டகத்தினுடைய முதல் வரி ரொம்ப எளிமையான வழிமுறை சொல்ல முதல்ல உணர்வதற்கான வழிமுறை என்னது அப்படின்னு சொல்லி கேக்கும்போது ஆத்மாவை உணர முடியாம இருக்கிறதுக்கான தடை என்னன்னு பஸ்ட் தெரிஞ்சுக்க தடையே தெரியாம எப்படி உணர முடியும் இல்லையா சார் நான் இந்த இடத்துக்கு போகணும் சார் போக முடியல எப்படி சார் போறது அப்படின்னு கேள்வி கேட்கிறேன் உடனே நம்ம என்ன கேள்வி கேட்போம் ஏன் உங்களால் போக முடியல என்ன தடை இருக்கு கொஸ்டின் கேட்போமா இல்லையா சரி இந்த இடத்துக்கு போகணும் போக முடியல எப்படி போறது அப்படின்னு கேள்வி கேட்குறேன் இப்போ முதல்ல நம்ம என்ன கேள்வி கேட்போம் சரி சரி ஏன் பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏன் அங்கே போகிறது என்ன பிரச்சனை அப்படின்னு கேள்வி கேட்போம் ஸோ பிரச்சனையே தெரியாம போய் சேரவே முடியாது ஸோ ஆத்மாவை உணர்வதற்கு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஆத்மாவை உணர்வதற்கு எதிரியா தடங்களா இருக்கக்கூடிய விஷயம் என்னது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் என்ன விஷயம் என்னது அப்படின்னா நம்முடைய சம்ஸ்காரங்கள் கிருஷ்ணரும் பகவத் சொல்றாரு இந்த சம்ஸ்காரங்கள் என்ன என்ன பண்ண முடியாது முடியாது உணர ஆத்மான்றது வேற சார் கண்ணாடி கண்ணாடி முன்னாடி முன்னாடி போய் நின்னா தெரியணும் நம்ம முகம் தெரியணும் முகம் தெரிய மாட்டேங்குது என்ன பிரச்சனையா இருக்கும் முகமே இல்லையா கண்ணாடி தூசியா இருக்கு அவ்வளவுதான் சார் விஷயமே அவ்வளவுதான் என்ன பண்ணும் கண்ணாடி தூசிய அதுதான் சைத்திர மகாபுரம் சொல்றார் சேதோ தர்பண மார்ஜனம் நிறைய பொய்யான அடையாளங்கள் தான் ஆத்மாவை விடாம நம்மளை தடுக்கக்கூடிய சம்ஸ்காரங்கள் என்ன பண்ணும் அதுக்கு என்ன பண்ணுமா சேதோ தர்பண மார்ஜனம் நம்ம சித்தத்தை கிளீன் பண்ணும் எப்படி கிளீன் பண்ண முடியும் அவர் என்ன வழிமுறை சொல்லிக் கொடுக்குறாரு சைத்திர மகாபிரபு பரம் விஜயத்தே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம் நாம சங்கீர்த்தனம் அப்படின்றது தான் ஒரே வழிமுறை ஆத்மாவை நேரடியாக உணர்வதற்கு இதில் பிரபா தான் தினசரி சொல்லிட்டு இருக்காரு காலையில வெளில போனீங்கன்னா ஸ்பீக்கர்ல மந்திர ஓடிட்டு இருக்கும் அதுல பிரபா சொல்வார் நாம அப்படிங்கறது நேரடியாக என்ன பண்ணுது ஆத்மாவை பற்றி தொடக்கூடிய விஷயம் சொல்லி சொல்றேன் மற்ற விஷயங்கள்லாம் சுத்தி வளர்ச்சி போறது நேர ஆத்மா அப்பட விஷயம் என்னதா இந்த நாம நாமசங்கீர்த்தம் அப்படின்ற விஷயம் தான் இத